வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் Canada வில் Mississauga அப்படிங்கிற இடத்துல இருக்கிற சிவ சத்யநாராயண கோவிலை பற்றி பார்த்தோம். இப்போ நம்ம அதே மிசசாகாவில் சவுத் க்ரீக் ரோடு அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ராஜராஜேஸ்வரி கோயிலை தான் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து சிவன், ராஜராஜேஸ்வரி, விஷ்ணு, கணபதி, சுப்பிரமணியர் அவங்களுக்கெல்லாம் தனித்தனி சந்நிதி இருக்குது. இதுதான் விஷ்ணுவோட சந்நிதியை பார்த்துட்டு இருக்கோம், மகாவிஷ்ணு. Canada வில் இருக்கிறவர்கள் நிறைய தமிழ் பீப்புள் Canada வில் இருக்காங்க. தமிழ் அல்லாத சவுத் இண்டியன்ஸும் இருக்காங்க, மற்ற நார்த் இண்டியன்ஸும் இருக்காங்க. அந்த மாதிரி இருப்பவர்களெல்லாம் இந்துக்கள் எல்லாம் வந்து வழிபடுவதற்காக இத்தகைய கோவில்கள் இங்கே கட்டப்பட்டுள்ளது. அதில் இந்த ராஜராஜேஸ்வரி கோயிலும் கொஞ்சம் பழமையானதுன்னே சொல்லலாம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில். சின்ன கோவிலாக இருந்தால் கூட ரொம்ப அருமையாக இருக்குது. துர்காதேவி, சத்யநாராயண பெருமாள், ராமரும் வச்சிருக்கா சைடில் விக்கிரகங்கள். ராமர், லக்ஷ்மணர், சீதை, அனுமான். வந்து விநாயகருக்கு ஒரு சந்நிதி இருக்குது. மெயின் டெய்ட்டி வந்து சிவபெருமானும் ராஜராஜேஸ்வரி அம்மனும். சிவன் வந்து ரொம்ப அற்புதமாக காட்சி கொடுக்கிறார். சிவனுக்கு இடதுபுறமாக ராஜராஜேஸ்வரி அம்மன். Toronto, அதை சுற்றியுள்ள பகுதியான Mississauga அந்த மாதிரி இடத்துல இருக்கிறவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு சென்று சிவபெருமானை, ராஜராஜேஸ்வரி அம்மனை வழிபட்டு அருளை பெறலாம். இந்த கோவில் வந்து 8:30 to 12:30 காலையில், 5:30 to 8:30 evening திறந்திருக்கும்.
நம்ம ஊரை சேர்ந்தவங்க வெளியூரில் 10,000 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் கூட அவர்கள் சென்று வணங்கி வழிபடுவதற்காக இத்தகைய இந்து கோயில்கள் Canada வில் நிறைய கட்டப்பட்டிருக்கு. அதில் இதுவும் ஒன்று, சுப்பிரமணியர். இங்கே தமிழ்நாட்டிலிருந்து, குறிப்பாக தஞ்சாவூரிலிருந்து சென்ற குருக்கள் தான் இங்கே வந்து சுவாமிக்கு பூஜை எல்லாம் பண்ணுறார். காசி விஸ்வநாதர், தட்சிணாமூர்த்தி. இங்கே இருக்கிற கோவில்லாம் வந்து ரொம்ப சப்தம் ஆர்ப்பாட்டம் எதுவும் இல்லாமல் நிசப்தமாக நம்ம மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ஏற்ற இடமாகவே இந்த கோயில்கள் இருக்கிறது. ஆஞ்சநேயர். இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடல் கடந்து இருக்கக்கூடிய இந்த கோயில்களை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்காக நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் ரிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னா இது போன்று நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் பதிவேற்றம் செய்த உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து அடையும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது CHANNEL RIVER OAKS. நன்றி, வணக்கம்.